இன்றைக்கு திருமானூரில் பல ஆண்டு காலமாக பல பேரிடத்தில் வைக்கப்பட்ட கோரிக்கையின்படி நடைபெறவில்லை. இன்றைக்கு மக்கள் தலைவர் ஐயா தன்னுடைய நிதியிலிருந்து நிதி ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கையின்படி இன்றைக்கு தியாகி டி கே சுப்பையா அவர்களுடைய நூற்றாண்டை ஒட்டி இந்த மாபெரும் நிழற்குடைக்காக ரூபாய் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கின்றார்கள்.
அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் திருமானூரில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு நிழற்குடை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா ஜி கே வாசன் அவர்களுக்கு எங்களது திருமானூர் பொதுமக்களின் சார்பாகவும் மற்றும் திருமானூர் ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றி பாராட்டி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்க பகுதி மக்களுக்காக இந்த பெரிய அரும்பணியை எங்க ஐயா செஞ்சு கொடுக்கறது எங்களுக்கு மனமார்ந்த ஒரு பெரிய நெகிழ்ச்சியான சம்பவம் இது. இந்த பகுதி மக்கள்லாம் பாருங்களேன், வெயில்ல வந்து படாத பாடு படுறாங்க. பஸ் ஏறுறதுக்கு முதியோர்கள்லாம் வந்து ஒரு நிழல் இல்லாம மழை நேரத்துல வெயில் நேரத்துல பெரிய அவஸ்தைக்கு உள்ளாகிறாங்க. இது எங்களுடைய நெடுநாளைய கனவு. எங்களுக்கு இந்த திட்டம் வந்தது எங்களுக்கு எங்க வாசன் ஐயா கொடுத்தது பெரிய வரப்பிரசாதமாகும் இது. அதோட இல்லாம எங்களுடைய மூத்த தலைவர் எங்களுடைய டி கே எஸ் ஐயா சுப்பையா தியாகிகள் அவர் தினத்துல எங்க ஐயா வாசன் ஐயா அவர்கள் எங்க பகுதிக்காக இந்த ஒரு செயலை செஞ்சு கொடுத்திருக்காருனாக்க எங்க வம்சாவளியே அவரை வந்து போற்றக்கூடிய ஒரு ஆளுகைக்கு நாங்களாம் உட்பட்டிருக்கிறோம். ஐயாவுக்கு கோடான கோடி நன்றிகளை நாங்க சமர்ப்பிக்கின்றோம்.
வாசனையா அவர்களுக்கு மிக்க நன்றி. பொதுமக்கள் எல்லாமே சிரமத்தில் வெயில் மழை எதுவுமே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இல்லாமல் இருந்ததுனால செட்டு அமைச்சு கொடுத்த அவர்களுக்கு நன்றி.
என் பேர் ஞானஜோதி. தமிழ் தமிழ் மாநில காங்கிரஸ் வட்டார கிழக்கு தலைவர், திருமானூர் வட்டார கிழக்கு தலைவர். ஐயா டி கே எஸ் சுப்பையாவுடன் நூறாம் ஆண்டு நினைவு நிழற்குடை அமைத்து தருவதற்கான நிதியை ஒதுக்கி தந்த தலைவர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த பகுதியில் பஸ் ஸ்டாண்டு இல்லாமல் அவ அவதிப்பட்டு வந்த நிலையில் மக்கள் தளபதி ஜி கே வாசன் அவர்கள் நிதியிலிருந்து பஸ் ஸ்டாண்டு அமைத்து கொடுத்ததற்கு அவர்களுக்கு எங்கள் முதல்ல நெஞ்சார்ந்த பாராட்டி நன்றி தெரிவித்துக் கொண்டு மிக மிக இந்த நிழற்குடை அமைத்து கொடுத்த நன்றி நன்றி.
இந்த நிகழ்வுகளில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு இருகரம் கூப்பி அன்போடு வருக வருக என்று கிராம பொதுமக்கள் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருவோம் தியாகி நமது பெருமை. இந்த பெருமையை நிலைநாட்டுவதற்கு, உயர்த்துவதற்கு இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்தி கொண்டு அனைவரும் கலந்து கொண்டு தியாகிக்கு நன்றி பாராட்டுவோம், பெருமைப்படுத்துவோம் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
தியாகி சுப்பையா அவர்கள், டி கே நம்ம இந்த பகுதியில் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி சுப்பையா அவர்களின் பிறந்த நாள் தினத்தன்று இந்த திருமானூர் பேருந்து நிலையத்தில் நிழற்குடை அமைத்து ஐயா வாசனையா எம்பி பட்டியிலிருந்து நிழற்குடை அமைத்து திருப்பலா அவருக்கு வருகை தரும் வாசன் அவர்களை வருகை வருகை வரவேற்று பாரத நாடு சார்பாக வரவேற்கின்றனர். நன்றி.
உங்களுக்கு உங்களுடைய நன்றி கடனை இந்த நம்ம பகுதியே வாழ வைத்த தங்க செம்மல் அவர் ஐயா டி கே சுப்பையா அவர்கள், அவர்களுக்கு நன்றி கடனாக நீங்க வந்து அந்த பெருந்திரளாக குடும்பத்தினரோட வந்து கலந்துவிட்டு அந்த விழாவை சிறக்கும் சிறப்பிக்கும்படி நம்ம கிராமத்தின் திருமானூர் கிராமத்தின் சார்பாக அனைவரும் கையெடுத்து கும்பிட்டு வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
பேருந்து நிலையத்தில் நிழற்குடை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா அவர்களுக்கு எங்களது திருமானூர் பொதுமக்கள் சார்பாகவும் திருமானூர் ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றி பாராட்டி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த அந்த கூட்டத்தில் எல்லாம் கலந்து கொண்டு ஐயா அவர்களை கூட்டம் சிறப்பாக அமைவதற்கு திரளாக வந்து வருவோம் என்று உறுதி கூறி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொதுமக்கள் அனைவரையும் நான் சார்ந்துள்ள விசிகா விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாகவும் வரவேற்கிறேன். அனைத்து மக்களும் வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து நன்றி சொல்லுமாறு தலைமையையும் பணிவுடனும் எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த அனைத்து நல்ல உள்ளவர்களுக்கும் நன்றி நன்றி.
மனதில் விதைத்த வார்த்தை நினைவிருக்கும், மண்ணில் எங்கும் முற்கள் நிறைந்திருக்கும். தடைகள் எதையும் மகனே வென்று வா, தலையே நிமிர்ந்து பகையை கொன்று வா.